Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம ஆகா சமையல் ரெசிபீஸில் டேஸ்டியான சாஃப்டான rava laddu recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட நட்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய்யில் நட்ஸை வறுத்துக்கோங்க. நட்ஸ் வறுபட்டதும் இது கூடவே கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை உப்பி ஓரளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ திராட்சை உப்பி வந்துட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் 1 கப் ரவா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. ரவையோட கலர் மாறிடாத அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா வறுபட்டுட்டு இப்போ இது கூடவே 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலும் ரவையும் வறுபட்டு வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/2 கப் சர்க்கரையை பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ரவை அளந்த கப்பில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்ததும் இது கூடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடுக்கு வந்ததும் இதை உருண்டை உருட்டிக்கலாம். இப்போ லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. எனக்கு இதில் 9 லட்டு வந்துச்சு. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமலே இதை 4 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.